12.5 வயது சிறுமி உலக சாதனையை முறியடித்து மீண்டும் ஒரு புதிய உலக சாதனையை படைத்த 9.5 வயது சிறுவன் மியூசிக் கீபோர்டில் 8 கிரேட் முடித்து உலக சாதனை. கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையத்தை அடுத்த புகழூர் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலையில் சீனியர் மேலாளராக பணியாற்றி வருபவர் மணிகண்டன். இவருக்கு சண்முகப்பிரியா என்ற மனைவியும் ஐஸ்வர்யன் என்ற 9.5 வயது மகனும் உள்ளனர். ஐஸ்வர்யன் காகித ஆலையில் உள்ள பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றார். கொரோனா காலகட்டத்தில் வீட்டிலேயே இருந்த சிறுவன் தனது தந்தை பயன்படுத்திய சிறிய ரக மியூசிக் கீபோர்டை வாசித்து பழகியுள்ளார். அவரது மியூசிக் ஆர்வத்தை பார்த்த அவரது தந்தை வெங்கமேட்டில் உள்ள மியூசிக் அகாடமியில் பயிற்சிக்கு சேர்த்துள்ளார். அங்கு அவருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. மிகுந்த ஆர்வத்துடன் மியூசிக் கீபோர்டை வாசிப்பதை திறமையுடன் கற்றுக்கொண்டார். கடந்த 4 ஆண்டுகளில் 8 கிரேட்களை முடித்து சான்றிதழ் பெற்றுள்ளார். இந்நிலையில் இது தொடர்பான சிறுவனின் தந்தை கூகுளில் தேடிய போது 12.5 வயது சிறுமி ஒருவர் 8 கிரேட் முடித்து சாதனையை குறிப்பிட்டுள்ளது. இதனை அடுத்து ஐஸ்வர்யனின் தந்தை ஆன்லைன் மூலமாக சாதனை புத்தகங்களுக்கு விண்ணப்பித்து இருந்தார். அதனை ஏற்றுக்கொண்ட சாதனை புத்தக நிர்வாகத்தினர் அங்கீகரித்து சான்றிதழ் மற்றும் பதக்கங்களை வழங்கியுள்ளனர். India book of records, golden book of records, unique world record புத்தகங்களில் அங்கீகரித்துள்ளனர். மியூசிக் கீபோர்டில் உலக சாதனை படைத்த சிறுவனுக்கு பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
ம். தெரியல கரெக்டாக.